ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஜல்லிக்கட்டு நடக்குது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பள்ளப்பட்டில் ஜல்லிக்கட்டு நடக்குது. அங்கே வந்திருக்கோம். மாடெல்லாம் பிடிக்க வரல, பார்க்க தான் வந்திருக்கோம். நாங்கள் எங்கே இருக்கிறோம்னா அடித்தொழுவில் நின்னா போய் அடித்தொழுவுனா அங்கே இருக்குது. நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடித்தொழுவு நின்னா மாடு போட்டு பெரட்டி எடுத்துருச்சு. அதனால இங்கே வந்து லாஸ்ட்டில் வந்து நிற்கிறோம், எண்டில் வந்து நிற்கிறோம். ஒரு எங்களுக்கெல்லாம் அப்படியே என்ன சொல்கிறது, வீர தழும்பு அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நினச்சிட்டு வந்து நிற்கிறோம். பாலாக்கு வந்து அவர் ஒரு மாடை பிடிச்சாரு. பாலா வந்து கேமராமேன் வந்து ஒரு மாடை பிடிச்சாப்புல. மாடு ஏகப்பட்ட மாடு வந்திருக்கு, நிறைய மாடு வந்திருக்கு. பரிசு நல்ல நல்ல பரிசாக போடுறாங்க. என்னென்ன பரிசுனா கட்லு இல்லை, கட்லு உண்டு. கட்லு, பீரோலு, ஃபேனு, அண்டா, சைக்கிள், இந்த மாதிரி ப்ரைஸ் போடுறாங்க. யார் யார் மாடெலாம் இங்கே பள்ளப்பட்டிக்கு ஓட்டி வந்திருக்கீங்களோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு அடித்தொழுவு நாங்கள் போய் காமிக்கிறோம், எப்படி மாடு வருது, அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். மாடு வந்து
பெரிய கருப்பு
இங்கிட்ட தான் வரணும்னு நினைக்கிறேன். ஏய் போடுறா, பரட்டா வருதுடா. ஏய் வண்டி, ஏய் ஏய் மாடு, ஏய் போடுறா, போட்டாங்கடா. இங்க பாரு, ஏய் ஏய் ஏய்
லோகே ஐயோ அங்கே ரீல்ஸ் வர்ற.
சத்திரப்பட்டி சதீஷ் மாடுப்பா.
சத்திரப்பட்டி சதீஷ் மாடு கூட்டி செல்லா. சத்திரப்பட்டி சதீஷ் மாடுப்பா.
யோ என்னையா நேராக ஓட்டிடுறாரா? அங்கிட்டு பிடிச்சிட்டு போயா.
பின்னாடி
ஆமா, அது பாட்டில் போகுது. ஏய் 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 என்னையா? ஏய் ஏய் போங்கிட்டு, ஏய் போங்கிட்டு. எங்கிட்ட அப்படி ஆடுது? ஐயோ, ஐயோ, எங்கிட்ட அப்படி ஆடுது? மாடு காலில் மாட்டிச்சுல, அதான் சொல்றாங்க. உட்காரு.
மாடு ஒரு மாடு.
ஏய் வருது பாரு, வருது பாரு. படுத்துக்க
தம்பி கண்ணு பேசுறீங்க ரெண்டு பேரும்
படுத்துக்க படுத்துக்க படுத்துக்க. ஹே ஓடான்ட்டு.
இங்க பாருங்க.
அவ ஒரு ஆள் கைத்தை பிடிச்சி இழுத்துட்டு போறாப்ல.
மாடு ஜெயிச்சிருச்சு. கமிட்டி சார்பா கொண்டா.
உள்ற வட்டுறாங்க. ஏ படுத்துக்கோ படுத்துக்கோ, வருது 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 வருது.
நைட் பிரதர்ஸ் மாட்டு ஓனர் 30,000.
ஏய் போறேன், எங்க வர்ற? ஏய் வந்தேன் அவ்வளவுதான். இங்கதான் இங்க பாடுறா, இங்க வருதா பாடுறா.
மாடு ரிட்டர்ன் உஷாரு, ஓரஞ்சான உஷாரு. இந்த மாதிரி டைம்ல தான் ரிட்டர்ன் வரும்.
இங்க பாரு, இங்க பாரு.
கருப்பா மாடு மாடு மாறிட்டா
ஹே பாரு, ஓடே ஓடிரு. இங்கிட்டலாம் வந்தேன்னா அவ்வளோதான், கொம்ப உடச்சு விடுவேன். வா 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 வா, என் சைடெலாம் வந்துடாத, ஓடிரு, அங்கிட்டு ஓடிரு, ஓடிரு, ஏய் ஓடிரு.
ஒரு டைனிங் டேபிள் ஒருத்தர் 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 நல்ல காலை நல்ல வீரர் விட்டா விட்டா விட்டா.
ஒன்று வருது பாரு.
காலை மேல தூக்கி, காலை மேல தூக்கி. காலை சூப்பர், வீரர் சூப்பர்.
ஏய் வந்துடாத அங்கிட்டு, அவ்வளோதான்.
வீரர்
ஒரு மாட்டுக்கு தான் இவ்வளோ பேரா? ஏ அப்பா, இங்கே பாரு, ஓடுறத பாருங்க ஒரு மாட்டுக்கு.
அலப்பற கொடுத்துருச்சு அங்கேயே.
காலை பரிசு வீரர்களாக சிறப்பு பரிசு நமக்கு.
ஏய் பழனிசாமி பாரு, அங்கே பாருங்க, பழனிசாமி நிற்கிறாப்ல, ஓடுறாங்கிறாப்ல,
போட.
மூலகுடி முருகேசன் மாடுப்பா.
ஓடலை அது.
மூலகுடி முருகேசன் மாடு. அழகா தம்பி, அழகா அற்புதம். கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர்
ஏன்னா என் பக்கத்துல வருதான் பாருண்ணா நீனு.
மாடு.
அந்த ஐயா.